தமிழக அரசியல்ல பல்வேறு கேள்விகளை வந்து முக்கியமான ஒரு கேள்வியா என்ன கேட்கப்படுதுன்னா, Udhayanidhi Stalin உக்கு எப்போது துணை முதல்வர் பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது இதுல வந்து பல்வேறு கேள்விகள் வந்து தொடர்ச்சியாக கேட்டுதான் இருந்தாங்க. அதற்கான விடை நேற்று மாலை ராஜ்பவன்ல இருந்து பிரஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல Udhayanidhi Stalin இன்று மாலை 3:30 மணிக்கு துணை முதல்வராக பதவியேற்பார். அவருடன் சில அமைச்சர்களும் கூடுதலாக பதவியேற்க போறாங்க. சில அமைச்சரவை மாற்றம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற இதுல வந்து ராஜ்பவன்ல இருந்து ஒரு பிரஸ் ரிலீஸ் வெளியிட்டிருந்தாங்க. இந்த விஷயம் வந்து தமிழக அரசுல இப்ப பல்வேறு கேலி கிண்டலுக்கு வந்து உள்ளாயிட்டு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம கூடவே சில அமைச்சர்களும் புதுசாக பதவி ஏற்க போறாங்க. சில அமைச்சரவை மாற்றமும் நடக்க போகுது அப்படிங்கிற ரீதியில வந்து நேற்று பிரஸ் ரிலீஸ் வெளியிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அது சம்பந்தப்பட்ட முழு விவரங்களையும் இந்த காணொலி நம்ம பார்க்க போறோம். வாங்க மக்கள். தமிழக அமைச்சர்கள் வந்து மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், ராமச்சந்திரன் அவர்கள் இவங்க 3 பேரும் வந்து நீக்கி இருக்காங்க. இவங்க மீது வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து தொடர்ச்சியாக வந்து வச்சுட்டே இருந்தாங்க. அதனால இவர்கள் 3 பேரையும் வந்து ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்திற்கு புதிதாக பார்த்தா கோவி செழியன் அவர்களும் அப்புறம் சேலம் ராஜேந்திரன் அவர்களும் சேர்த்திருக்காங்க. அப்புறம் செந்தில் பாலாஜி அவர்களை வந்து புதுசா ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மு சாமு நாசர் அவர்கள், அதாவது இப்ப செஞ்சி மஸ்தான் வந்து தூக்கிட்டாங்களே, அதனால அதுக்கு பதிலா வேற ஒரு முஸ்லிம் நபரை வந்து இதுல போட்டிருக்காங்க, நாசர். இதுதான் திமுகவோட சமூக நீதி நிலைப்பாடு. அதாவது ஒரு முஸ்லீம்னா ஒரு முஸ்லீம் மட்டும் தான் இருக்கணும், 2-3 போர்லாம் இருக்கக்கூடாது. இது பொறுத்த வரைக்கும் திமுக பொறுத்த வரைக்கும் இது ஒரு அஜெண்டா, அவ்வளவுதான். அது மாதிரி ரீதியில வந்து இப்ப இவங்க 4 பேரும் வந்து புதுசா அமைச்சரவையில சேர்ந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அமைச்சரவை இலக்கா மாற்றம் தான் நம்ம முக்கியமா இதுல வந்து கவனிக்கப்படுது. எதுக்காக பாத்தீங்கன்னா பொன்முடி அவர்கள் வந்து பல வருடங்களாகவே இப்ப இந்த ஆட்சி மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி அமைந்த திமுக ஆட்சி 2006ல இருந்த திமுக ஆட்சியில கூட பொன்முடி அவர்கள் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக வந்து தொடர்ச்சி இருந்துட்டு தான் இருந்தாரு. இப்ப அவருக்கு வந்து அந்த உயர்கல்வித்துறை அமைச்சர்ல இருந்து அவரை தூக்கிட்டு வனத்துறை அமைச்சராக போட்டிருக்காங்க. என்ன காரணம் சொல்லிட்டு நம்ம அரசு பல்வேறு அதிர்ச்சிகரமான சம்பவங்கள்லாம் உள்ள நடந்திருக்கு. அது ஒரு தனி காணொலியாக நம்ம போடலாம். இது மாதிரி வந்து உயர்கல்வித்துறையில இருந்து அவரை வனத்துறை அமைச்சரா டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். ஒரு பவர்ஃபுல்லான ஒரு துறையில இருந்து ஒரு பவரே இல்லாத ஒரு துறை வனத்துறை அமைச்சர்ல அவர் போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மெய்யநாதன் ஒருத்தர் அமைச்சர்ல இருந்து சுற்றுச்சூழல் துறையிலிருந்து பேக்வர்ட் இதுல வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் கயல்விழி ஆனந்தன் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர்ல இருந்து மனிதவள அமைச்சரவை துறையா மாத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மதிவேந்தன் பாரஸ்ட்ல இருந்து ஆதி திராவிட அமைச்சரா மாத்திருக்காங்க. அப்புறம் ராஜகண்ணப்பன் பேக்வர்ட் கிளாஸ்ல இருந்து பால்வளத்துறை அமைச்சரா மாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தங்கம் தென்னரசு பேக்வர்ட் கிளாஸ்ல இருந்து இப்ப பினான்ஸ் மினிஸ்டரா மாத்திருக்காங்க. இது மாதிரி வந்து பல்வேறு சம்பவங்கள் வந்து நேற்று நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து வழக்கம் போல நம்ம பட்டத்து இளவரசர் எப்ப வந்து பட்டத்துக்கு வரப்போறாரு அப்படிங்கிற ரீதியில வந்து அறிவிக்கப்படாத துணை முதல்வராக இருந்த UdhayanidhiStalin அவர்கள் இப்ப வந்து அபிஷியலா அறிவிச்சிட்டாங்க. முதல்வருடைய வெளிநாட்டு பயணத்துக்கு வந்து கிடைத்த ஒரு அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு அங்கீகாரமா இது பார்க்கப்படுகிறது. பொழுது முதலீடுல அவர் ஈர்த்துன்னு வராரா இல்லையோ, இது மாதிரியான குடும்பத்திற்கு பதவி வழங்குறதுல வாரி வழங்கிட்டு தான் இருக்காரு தொடர்ச்சியா. இப்போ வந்து அவர் துணை முதல்வராக அவருடைய மகனை வந்து அறிவிச்சிட்டாரு. ஆனா இது ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூட இந்த தில்லி இருந்ததே இல்லை. இவ்வளவு பாசம் வந்து மு க stalin மேல வச்சாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா எப்பத்துல இருந்து அவர் வந்து துணை முதல்வர் பதவி கேட்டாலும் 2009 கலைஞர் அவர்களுக்கு வந்து சீரியஸா வந்து உடம்பு வந்து சரியில்லாம போகுது. அப்போதுதான் அவருக்கு வந்து துணை முதல்வர் பதவியே கொடுக்கப்படுகிறது. இது மட்டும் பாருங்க, திமுக தலைவர் பதவி பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கலைஞர் தான் இருந்தாரு. கடைசி வரைக்கும் பார்த்தா யாருன்னா கலைஞர் மட்டும் தான் இருந்தாரு. மு க stalin தரவே இல்லை. அதுக்கப்புறம் அவர் இறந்த பிறகுதான் அந்த தலைவர் பதவியே வந்து மு க stalin அவர்களுக்கு போயிடுச்சு. இது மாதிரி வந்து மு க stalin மேல ஒரு நம்பிக்கை இல்லாம இருந்தவர் தான் கலைஞர் அவர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Udhayanidhi ஸ்டாலினுக்கு வந்து அந்த தகுதி இருக்கா இல்லையானே தெரியல. ஆனா பாருங்க, துணை முதல்வர் பதவி தூக்கி கொடுத்துட்டாங்க. அவனுக்கு என்ன அப்படி கொஞ்ச நாள் கூட வந்து பாத்தீங்கன்னா பழம் பழுக்கவில்லை அப்படிங்கிற ரீதியெல்லாம் சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து அந்த மருந்துல வச்சு நல்லா பழுக்க வச்சுட்டாங்க போல, ஊசிலாம் போட்டு மருந்துல வச்சு அது பழத்தை பழுக்க வச்சு இப்போ வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்துட்டாங்கன்னு தான் நம்ம தோணுது. ஏன்னா பாத்தீங்கன்னா துணை முதல்வர் பதவி வந்து இதுக்கு முன்னாடி வந்து யாராருக்கு கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா 2009 மு க stalin அவர்களுக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 2017 எடப்பாடி தலைமையிலான ஆட்சியில ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து, அதான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப UdhayanidhiStalin அவர்கள் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 3 பேர் மட்டுமே இந்த பதவியில வந்து வந்திருக்காங்க. அந்த மூன்றாவது ஆளா இப்ப UdhayanidhiStalin அவர்கள் அந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்காருன்னு நம்ம சொல்லணும். நன்றி, வணக்கம்.